ரொம்ப தடுமாற்றம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருந்திருந்தார். செய்கின்ற வேலைகளை எல்லாமே ஒரு மறைவு ஸ்தானம், எங்கே இருக்கிறோம் ஏது இருக்கிறோன்னே தெரியல, ஒரு பொலிவு இல்லாமல் தான் நாம் வாழ்ந்துட்டோம். நம்மளுக்கு ஒரு பொலிவு இல்லாமல் தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த பொலிவு பெறுகின்ற காலமாக இது வரைக்கும் பொலிவே இல்லைன்னா அவர் 9ஆம் இடம் செல்லும் பொழுது உங்களுக்கான பொலிவு கிடைக்க போகுது. சந்தோஷமாவே சொல்றேன், ஒன்றும் பிரச்சனைலாம் அந்த அளவுக்குலாம் பெரிய லெவலெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. செவ்வாய் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய நேரடி பார்வை என்று சொன்னால் செலவீனங்கள் கட்டுக்குள் வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போது. இவர் நீச்சகதியில் இருப்பதால ஓரளவுக்கு பரவாயில்லை. இது வரைக்கும் நம்மளுக்கு தந்தை சார்ந்த விஷயமாகட்டும், இளைய சகோதரிகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கூட ஆகட்டும், தடையாக இருந்தவை அனைத்தும் விலகக்கூடிய காலமாக ஒரு 9 டேஸ் இருக்கு. சரியான அமைப்பு என்று கூட சொல்லுவேன். ரிஷபராசிக்கு இப்பொழுது சரியான முறையில் கிரகங்கள் இல்லைனாலும் இந்த சுக்கிர பகவானால் கிரகங்கள் நல்ல ஒரு அமைப்பில் கொடுத்து எல்லா ஏற்பாடுகளை, அதாவது இது வரைக்கும் பெற முடியாத ஒரு கம்யூனிகேஷன், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், இது வரைக்கும் ஆய்வுக்கு எடுக்கின்ற வேலைகளாகட்டும், அரசாங்கமோ தந்தையோ தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த வாட்டி கூடுதல் அமைப்போட தான் செயல்பட போகிறது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த மாசத்துல ஒரு 27 நாட்கள் 28 நாட்கள் சுக்கிர பெயர்ச்சி நம்மளுக்கு நடைபெறும். இது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போறாரு? ஏன்னா இது வரைக்கும் தனுசு ராசியில இருந்திருந்தார். அதாவது எப்படி சொல்றதுன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் வீட்டிருந்தார். அதாவது மாறி பரிவர்த்தனை யோகம் போன வாட்டி இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி இப்பொழுது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இடம் பெயரப் போகிறார். ஒரு 27 நாட்கள், அதாவது 4/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் சுக்கிர பகவான் மகரத்தில் ஆட்சி பெற்று, அதாவது ஆட்சிக்கு இணையாக அமர்ந்திருந்து பலாபலங்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போறார். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ரிஷபம். ரிஷபம் எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்கள். ஏன்னா நம்ம ராசிநாதனே அவர் தான், சுக்கிர பகவான் தான் நம்ம ராசிநாதன். இது வரைக்கும் என்ன சொல்லுவாங்களாம், ரொம்ப தடுமாற்றம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருந்திருந்தார். செய்கின்ற வேலைகளை எல்லாமே ஒரு மறைவு ஸ்தானம், எங்கே இருக்கிறோம் ஏது இருக்கிறோன்னே தெரியல, ஒரு பொலிவு இல்லாமல் தான் நாம் வாழ்ந்துட்டோம். நம்மளுக்கு ஒரு பொலிவு இல்லாமல் தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த பொலிவு பெறுகின்ற காலமாக இது வரைக்கும் பொலிவே இல்லைன்னா அவர் 9ஆம் இடம் செல்லும் பொழுது உங்களுக்கான பொலிவு கிடைக்க போகுது. சந்தோஷமாவே சொல்றேன், நம்மளுக்கான கம்யூனிகேஷனே இல்லைங்க. அந்த கம்யூனிகேஷன் இப்போ கிடைக்க போகுதுங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி தரப்போகுதுங்க. அதாவது அறம் சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய கோயில் திருப்பணியாகட்டும், அறம் சார்ந்த கோயில், அதாவது கோயில் நிர்வாகி பண்றவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலம்.
ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நம்ம ராசிநாதன் தானே, அவர் அமர்ந்திருக்கும் என்று சொன்னால் இது வரைக்கும் தனுசுல அமர்ந்திருந்தார். இப்ப திரும்பியும் இடம் பெயர்ந்து அந்த இடத்துல டிரான்ஸ்லேட் ஆகி நேராக மகரத்துக்கு செல்கின்றார். நம்ம ராசிக்கு 9ஆம் இடத்துல ராசி, அதாவது ராசிநாதனே அமர போறாருங்க. அதுவும் இல்லாமல் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை நேரடி பார்வையில நாம கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போறோம். வெளியூருக்காக நாம செலவினங்கள் செய்கின்ற பாக்கியம் இந்த மாதம் இந்த உத்திராட நட்சத்திரம் 9 நாட்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் பயணமோ அறம் சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கோ கோயில் திருப்பணிக்காகவோ நாம செல்லுகின்ற காலம் இந்த காலமாக இருக்கும் சாமி. ரிஷபத்தை வரைக்கும் தொந்தரவான விஷயங்கள் இனிமேல் இல்லை, தடையான விஷயங்கள் இனிமேல் கிடையாது. ஏன்னா மறைவு என்று சொல்லக்கூடிய அதாவது தவறான விஷயங்கள் இனிமேல் நடக்காது என்றே எடுத்துங்க ஐயா, ஒரே வார்த்தை சொல்லப்போனா. ஏன்னா சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய இடம் மகரத்தில் அமரும் பொழுதெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கின்ற இடமா தான் கொடுத்துருக்கான். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் கம்யூனிகேஷனே கட்டாயம் இருந்து பாருங்க, அந்த கம்யூனிகேஷன்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. தகவல் தொடர்பு வெளியூர் பயணங்கள்லாம் நம்மளுக்கு நல்லதாக இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் வீண் விரயங்கள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அந்த வீண் விரயங்கள்லாம் தடையாக மாறும். தேவையில்லாத ஒன்று ஹாஸ்பிட்டல் விஷயமா நாம் போயிருப்போம், இல்லை தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் செயல் பண்ணியிருந்தா, ஒரு ஊராக நாம் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் செலவீனங்கள் செய்திருந்தால் ஒரு 9 நாட்கள் கழித்து அதுலேருந்து எல்லா விதமான முன்னேற்றமும் காணும். 4/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் ஒரு 27 நாட்கள் மகர ராசியில தான் அமரப்போறார். அமர்ந்திருந்து எல்லா ராசிக்கும் பலாபலங்களும் கொடுக்க தான் போறார். அதுவும் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் மகரம். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய இடம், பாக்கியம் பெறகுன்ற பாக்கியம். ஐயா வீடு வேணுமா? வீடு வாங்கிறதுக்கான அலைஸ்மெண்ட் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இடம் மாற்றம் செய்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும் ஐயா. சரியான முறையில் நாம் இடமாற்றம் இல்லை, சரியான இடத்துல நாம் அமரலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் சுக்கிர பகவானால இடமாற்றம் கண்டிப்பாக செயல்படும். நம்ம ஆஃபீஸ்லேயாவது இடத்த மாற்றி வைப்போம். சரியான முறையில் இல்லாமல் இருந்தால் அந்த சரியான முறைக்கு நாம் தயாராகிடுவோம். இந்த 9 நாட்கள் உத்திராட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் வெளியூர் பயணங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள், அதாவது இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த பிரச்சனைகள், நம்ம வீட்டில் எல்லாரும் தடையாக கொடுத்துருப்பாங்க. நம்ம தந்தையாரோ தந்தையார் சார்ந்த விஷயங்கள் எதனா ஒன்று பிரச்சனை கொடுத்துனே இருந்ததுன்னா அவர் உடல்நலத்தில் தொந்தரவு இருந்தால் கூட அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலமாக இந்த நேரத்தில் அமையப்போகுது சாமி. ஏன்னா 3ஆம் இடத்த கிரகம் தான் 9ஆம் இடத்தையும் பார்க்கும். 3ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா சந்திர பகவான் ஒட்டில் செவ்வாய் பகவான் ஏற்கனவே இருந்தார் பாருங்க. தந்தையார் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை இந்த நேரத்தில் விலகக்கூடிய காலமாகும். அவருக்கு ஹாஸ்பிட்டல் செலவோ இந்த 9 நாட்கள் மட்டும்தான் அந்த மாதிரி தொந்தரவுலாம், அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலம். ஒன்றும் பிரச்சனைலாம் அந்த அளவுக்குலாம் பெரிய லெவலெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. செவ்வாய் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய நேரடி பார்வை என்று சொன்னால் செலவீனங்கள் கட்டுக்குள் வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போது. இவர் நீச்சகதியில் இருப்பதால் ஓரளவுக்கு பரவாயில்லை. இது வரைக்கும் நம்மளுக்கு தந்தை சார்ந்த விஷயமாகட்டும், இளைய சகோதரிகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கூட ஆகட்டும், தடையாக இருந்தவை அனைத்தும் விலகக்கூடிய காலமாக ஒரு 9 டேஸ் இருக்கு.
அதுவும் இல்லாமல் திருவோணம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடுவார். சந்திரனுடைய நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் யோகம் தரக்கூடிய அமைப்பை பெறுவார் சுக்கிர பகவான். அதாவது எப்படி சொல்றதுன்னா, நம்ம ராசியில தான் சந்திர பகவானை உச்சமடைவார். இந்த காரணம் என்னன்னா, இந்த காலம் உகந்த காலமா இருக்கணும்னா செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியத்தை பெற போறார். ரிஷபராசிக்காரங்க திடீர் ஒரு ஜாக்பாட். என்னங்க ஜானா சொல்றதுன்னா பார்த்தோன்னா, வெளியூர்லேருந்து நம்மளுக்கு பணம் வருகின்ற பாக்கியம் பெற போகிறோம். வெளியாட்கள் மூலியமாகவும் பணம் வர்றதுக்கான பெற போகிறோம். இளையம் சகோதரன் சகோதரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல கூடுதல் அமைப்பு. இது வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வரலன்னா நம்ம வீட்டை வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி உறவினர்கள் வருகை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறோம். அதனால கொஞ்சம் சுப செலவுகள் ஏற்படும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய பார்த்தா அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றத்தை இந்த நேரத்தில் கிடைக்கும். குழந்தை சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் நாம பெற போகிறோம். ஐயா, நம்ம பிள்ளைகளை போய் ரொம்ப நாளாக பார்க்கல சாமி, நம்ம தன்னை சொல்லலாம் தாயாரை சரியான முறையில் கவனிக்கல, தாயாருடைய மனநிலையிலிருந்து நாம கொஞ்சம் விலகி தான் இருக்கிறோம்னு நினைக்கிறேன்னா, சுக்கிர பகவானால இந்த தாயார் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு அனுகூலமாக இருக்கும். தாயார் சார்ந்த உறவுகள் நம்மளுக்கு அனுகூலம் தரப்போகுது. நல்லா இருக்குது. வரவு நன்றாக இருக்கும். செலவீனங்களும் கட்டுக்குள் வருகின்ற காலமாக இந்த திருவோண நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் சுக்கிர பகவான் நல்ல ஏற்பாடு தருவார். ஒன்றும் பயப்படணும் அவசியமே இல்லை. செலவீனங்கள் கட்டுக்குள் வருகின்ற காலமாக இந்த 9 டேஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 9 நாட்கள். அதுக்கப்புறம் ஒரு 9 நாட்கள் இருக்குது. 3 9 27 என்று சொல்லக்கூடிய அமைப்பை அவிட்ட நட்சத்திரத்தை தொடுவார். இது வரைக்கும் பூமி சார்ந்த விஷயங்கள் எதுவும் நம்மளுக்கு சரியான முறையில் இல்லை. என்னன்னு தெரியல சாமி, வீடோ வீடு சார்ந்த விஷயங்களுக்கு நம்மளுக்கு சரியான முறையில் அமைப்பு கொடுக்க மாட்டேங்குது, நிலம் சரியாக விற்க மாட்டேங்குது ஐயா, என்னன்னே தெரியலையா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு திருப்பியும் அது ஒரு அமௌண்ட்டு நம்மளுக்கு செட்டில்மெண்ட்டு வரப்போகுது சாமி. 9 என்பதே பாக்கியம்தான். அது எதுக்கு கொடுத்துருக்கான்? 9 என்று சொன்னாலே அது பாக்கியம் பெறுகின்ற இடம், அனைத்து பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம் என்று சொல்றோம் இல்லை. அந்த பாக்கிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருந்து, அதாவது குருவுக்கு இணையானவர் இவர், அசுர குரு இவர். அந்த அசுர குரு இங்கே அமர்ந்திருந்து நல்ல யோகத்தை கொடுக்கின்ற காலமாக சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை. அந்த அவிட்ட நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் இது வரைக்கும் நிலம் சார்ந்த விஷயத்திலேயோ வீடு சார்ந்த விஷயத்திலோ இருந்து வந்த பிரச்சனை, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் ஏற்பட்டு வந்த தொந்தரவு, இது வரைக்கும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எதனா இருந்தால் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலமாகும். ஏன்னா இது வரைக்கும் நாம் கொடுக்கல் வாங்கல நிறைய பிரச்சனை இருந்தது ஐயா, அந்த பாண்டு கூட அங்கே போய் சரண்டர் பண்ணிட்டோம், அதெல்லாம் சரியான முறையில் இல்லைன்னா இப்போ எல்லாத்தையும் சரி பண்ணி நாம் ஒரு முடிவுக்கு வருகின்ற காலமாக வரப்போகுது ஐயா. இந்த ஒரு அமைப்பே வந்து சரியான அமைப்பு என்று கூட சொல்லுவேன். ரிஷபராசிக்கு இப்பொழுது சரியான முறையில் கிரகங்கள் இல்லைனாலும் இந்த சுக்கிர பகவானால் கிரகங்கள் நல்ல ஒரு அமைப்பில் கொடுந்து எல்லா ஏற்பாடுகளை, அதாவது இது வரைக்கும் பெற முடியாத ஒரு கம்யூனிகேஷன், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், இது வரைக்கும் ஆய்வுக்கு எடுக்கின்ற வேலைகளாகட்டும், அரசாங்கமோ தந்தையோ தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த வாட்டி கூடுதல் அமைப்போட தான் செயல்பட போகிறது. ஏன்னா அவர் அமர்ந்திருக்க இடம் அது மாதிரி இடம்.
சுக்கிர பகவான் அமர்ந்திருக்க இடம் மகரத்தில் அமரும் பொழுதெல்லாம் யோகத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதுவும் இல்லாமல் அதுக்கு நேர் எதிர் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சகதியில் இருப்பதால் இது வரைக்கும் சரியான கம்யூனிகேஷன் இல்லாமல் தான் நாம் தடையாக இருந்தோம். அந்த சண்டை சச்சரவுகள் என்று சொல்லக்கூடிய உடல், அதாவது மனைவிக்கு மட்டும் உடலில் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், அதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா நம்மளுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் தான், அவங்களுக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும். இளைய சகோதரன் சகோதரி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் இது வரைக்கும் ரொம்ப தொந்தரவாக இருந்திருந்தா அந்த தொந்தரவுலாம் விலகி நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறாங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியால். ஒரு 27 நாட்கள் சுகமான அனுபவங்களும் வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ நம்மளுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கின்ற காலமாகவும், சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள்லாம் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றத்தை காணுகின்ற காலமாகவோ இந்த சுக்கிர பெயர்ச்சி 27 நாட்கள் உன்னதமான காலத்தை உருவாக்கி தரப்போகிறது. இந்த ரிஷப ராசிக்கு ஒரு ஏற்றம் தரும் என்று சொன்னால் இந்த சுக்கிர பெயர்ச்சி யோகம் தரக்கூடிய அளவுக்கு வரப்போதையா. நல்ல முன்னேற்றம் மாற்றம் எல்லாமே இந்த வாட்டி வரப்போது. வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அல்லது நிலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, பேப்பர் ஒர்க் ஆகட்டும் அரசாங்க தரப்பு ஒர்க் ஆகட்டும் எல்லாமே இப்பொழுது நல்ல விடுப்புலி வரப்போதையா. நல்லதே நடக்க போது. நன்றி, வணக்கம்.